அனைவருக்கும் வணக்கம். காரகர் ஜோதிடம், அரியலூர் திருஞான சம்பந்த ஜோதிடர், அரியலூர் மாவட்டம். இந்த எண்கணித பிரகாரம் எண்கணிதத்தை பற்றி விளக்கமாக வார்த்தை அடிப்படையில் ஜாதக பலன் எழுதப்பட்டது என்பது தொடர்பாக இதை நான் மிக துல்லியமாக சொல்லி உங்களிடம் வருகின்றேன். வார்த்தை அடிப்படையில் ஜாதக பலன் வார்த்தை அடிப்படையில் தான் எழுதப்பட்டு உள்ளது என்பதை இந்த எண்கணிதம் மூலமாக நான் விவரமாக சொல்லி வருகின்றேன். சாண அடிப்படையில் தான் ஜாதக பலன் எழுதப்பட்டது, வார்த்தை அடிப்படையில். சரி, அடுத்ததாக மகாசக்தி. மகாசக்திக்கு வந்து 5 எழுத்துக்கள். அந்த 5 எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் 1 8 3 7 8 எல்லாம் கூட்டாங்க 27. அதோடைய விதி எண் என்பது 9. மகாசக்தி. மகாசக்தியினுடைய சித்தம் யாருக்கு தோன்றுகிறதோ அவங்களிடம் மகாசக்தி மிக பெரிய அளவுக்கு தோன்றுவார்கள். மகாசக்தி நாவில் துதிப்பார்கள். ஆனால் பூசாரிங்க நாவில் தான் மகாசக்தி தோன்றும்னு இல்லை. மகாசக்தி என்பது மிகப்பெரிய விஐபிகள், மிகப்பெரிய இடத்தெல்லாம் மகாசக்தி தோன்றினால் அவர்களுக்கு வந்து செல்வ செழிப்பாக இருப்பார்கள். விவசாயிங்களை நல்லாயிருக்கும், ஆடு மாடு கன்றுகள் நல்லா வளரும், பால் கறக்கலாம் என்ற வார்த்தை தான் மகாசக்தி. மகாசக்தி யாரிடம் சித்தம் மகாசக்தியின் சித்துக்கள் பிறக்கிறதோ அவ்விடம் அவர்கள் மிகவும் நல்ல சௌரியமாக இருப்பார்கள். ஆனால் மகாசக்தியோட விதி எண் 9. அந்த மகாசக்தியிடம் 9 கிரகமும் கட்டுப்பட்டு உள்ளது. மகாசக்தியிடம் 9 கிரகமும் கட்டுப்பட்டு உள்ளது. அதால் தான் மகாசக்தி. அந்த மகாசக்தி 9 கிரகத்தும் கட்டுப்பட்டு உள்ளதால் எல்லாமே அந்த மகாசக்தி என்ன நினைக்கிறாங்களோ அதைத்தான் அந்த கிரகங்களும் பலன்கள் தரும். ஆனால் மகாசக்தி சக்தி என்று சொல்லும்போது அது வெறும் சக்தியாகவும் இருக்கலாம், போலி சக்தியாகவும் இருக்கலாம். அதனால் வந்து மகாசக்தி யாரிடம் சித்தம் பிறக்கிறதோ, மகாசக்தி யாரிடம் சித்து தருகிறதோ அங்கே தான் நல்ல ஒரு புலமைகள் உண்டாகும். படிப்புகள், ஞானங்கள், வித்தைகள், புத்திகள், அறிவுகள், விளையாட்டுக்கள், போட்டிகள் எல்லாமே நடக்கும். அதான் மகாசக்தி. மகாசக்தியுடைய விதி எண் 9. மகாசக்தி என்ற சாதாரண விஷயம் இல்லை. எல்லாத்துக்கிட்டையும் மகாசக்தியெலாம் வராது. ஒரு மாலையை போட்டு காய் உடை கட்டிட்டாக்கா மகாசக்திலாம் வந்துடாது. அது சும்மா பேருக்கு, அது ஒரு ஆன்மீகம் என்ற பேருக்கு துளசி, உத்திராட்சம், தங்கச்செயின் இதெல்லாம் வந்து அதெல்லாம் ஒரு பேருக்கு, அது வந்து ஒரு பாரம்பரியத்துக்கு இருந்து அது ஒரு வரைமுறை. ஆனாலும் வந்து மகாசக்தி ஆனால் என்றால் எல்லாத்துக்கிட்டையும் இருந்துடாது. ஆடை ஆவணங்கள் நாகரிகமாக ஆன்மீக அடிப்படையில் இருந்துவிட்டால் அந்த மகாசக்தி தோன்றிடாது. அவங்க வந்து வெறும் சக்தி தான். அப்படி அவங்கள்ட்ட வந்து மகாசக்தி தோன்றிவிட்டால் அவங்க சாதாரண ஆளாக இருக்க முடியாது, மிகப்பெரிய ஆளாக இருப்பாராம். பாருங்கள், சில நாடகத்தில் சினிமாலாம் நம்பூதிரிகளை பற்றி பேசுவாங்க, அது போன்ற ஒரு சித்துலாம் ஏற்படும். ஆனால் சினிமா திரைகளில் ஏற்படுது, அது கவிஞர் அந்த கதைவசனம் எழுதக்கூடியவர்னா அந்த சித்துக்கள் பிறக்கிறது. அந்த கதையை எழுதி அது ஒரு நம்பூதிரி சாமியார்கள் மூலமாக அது சொல்லப்பட்டு வருகிறது. அதனால் மகாசக்தி என்பது சாதாரண விஷயம் இல்லை. ஆனால் எழுதுறவன்ட்ட எழுதும் அந்த மகாசக்தி தோணணும், படிக்கிறவன்ட்ட அந்த மகாசக்தி போகணும், பார்க்குறவன்ட்ட மகாசக்தி போகணும், மகாசக்தி பிஸ்னஸ்காரன்ட்ட போகணும். இதெல்லாம் மகாசக்திங்கிறது மிகப்பெரிய அளவுக்கு இருக்குது. என்கிட்ட மகாசக்திலாம் கிடையாது, சக்தியே தான். அந்த சக்தியும் போலி சக்தியாகவே இருக்கின்றது. ஆனால் நான் மகாசக்தியெலாம் நம்ம இடத்தில் என்னிடத்தில் என் ஆத்மாவுக்கு வரும், அது விலகி போய்விடும், என்று நிலைத்து நிற்காது, போய்விடும். மகாசக்தி என்னிடத்தில் போலியாகத்தான் வந்தால் போலியாகவே போய்விட்டாள். ஆனால் நான் மகாசக்தி வெறும் சக்தி என்னோட பலன் இல்லாமையே வந்தாள். ஆனால் நீ வர வேண்டாம் என்றும் நான் சொல்லிவிட்டேன், நீ வந்து புரோஜனம் இல்லை என்றெல்லாம் சொல்லியிருக்கேன் நான் மகாசக்தியிடம். ஆனால் வந்து மகாசக்தி என்கிட்ட இல்லை. மகாசக்திங்கிறது எல்லா விஐபிகிட்டையும் இருக்குது, எல்லா அமைச்சர்கிட்டையும் இருக்குது, எல்லா எம்எல்ஏகிட்டையும் இருக்குது, எல்லா கவுன்சில்கிட்டையும் இருக்குது மகாசக்தி. அந்த மகாசக்தின்னு அவங்ககிட்ட இருந்தால் தான் அந்த பதவி பட்டம் எல்லாமே கிடைக்கும். அதனால் அந்த மகாசக்தியோட விதியின் 9. அடுத்ததாக வந்து சலம். சல என்றால் தண்ணீரைத்தான் குறிப்பிட முடியாது. சலம், அது சலம் என்ற ஒரு வார்த்தை, ஜலம் என்ற ஒரு வார்த்தை ஏதோ ஒரு மொழியில் பேசப்பட்டு வருது தண்ணிக்கு. அதனால் ஜலம், ஜலத்துக்கு 3 எழுத்துக்கள். அந்த ஜலத்துக்கு 3 எழுத்துக்கு உண்டான எண்ணிடம் 3 4 7 இதெல்லாம் கூட்டினாக்கா 14. அதோடைய விதி என்கிறது 5. சலம், சலம் நேற்று ஒரு பதிவில் சொல்லியிருக்கேன், சீல், அது சலம் என்று சொன்னேன். இன்று சலத்துக்கே சொல்லப்பட்டு வருகின்றேன். சலம் 5ஆம் இடத்து பலனாக வருகிறது. அந்த சலம் தன்னுடைய கிரகங்கள் அந்த 5இல் அமர்ந்து விட்டால் சலமும் விலகலாம், சலத்துக்கு உண்டான கட்டியும் உருவாகலாம். அதான். ஆனால் சலம், சலத்துடைய விதியின் 5. சலம் என்றால் தண்ணீரையும் குறிக்கலாம், வேறு பாஷையிலையும் குறிக்கலாம். சலாம் என்ற ஒரு வார்த்தையிலும் சொல்லலாம். சலம் என்றால் தான், ஆனால் சலாம் என்பது வேறு, சலம் என்பது வேறு. ஆனால் சலத்துடைய விதி எண் 5. அடுத்ததாக வாந்தி, வாந்திக்கும் விதி எண் 7. வாந்தியோட எண்கணிதம் 3 5 8 இதெல்லாம் கூட்டினாக்கா 16. அதோடைய விதி எண் என்பது 7. அப்போ வாந்தியோட விதி எண் 7. ஏழாம் இடத்துல வந்து சில பாவக்கரகம்லாம் இருந்துட்டாக்கா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து வாந்தி மயக்கம்லாம் வரும், தலை சுத்திரமெல்லாம் வரும். ஆனால் ஏழாம் இடத்துலேருந்து பாவக்கிரகங்கள், அந்த ஏழாம் இடத்துல சில உட்காராத கூடாத கிரகங்கள் அப்படி உட்கார்ந்து விட்டால் அவங்களுக்கு வாந்திகள் வரும். அந்த வாந்தியோட விதி எண் 7. அப்போ வாந்தியோட விதி எண் 7னாக்கா அது சமசத்தை பார்க்கக்கூடியது. அதில் ஏதோ ஒரு பாவக்கிரகங்கள்லாம் அந்த வீட்டை வந்து பாவிகளை உந்துட்டாலும் அந்த மாதிரி காட்டும். ஆனாலும் வாந்தியோட விதி எண் என்பது 7.
பிரம்மை நேற்று சொல்லியிருக்கேன் வேறு வகைக்கு. ஆனால் பிரம்மைக்கு வந்து 4 எழுத்துக்கள். அந்த 4 எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் 1 3 7 5 எல்லாம் கூட்டாக்க 16. அதோடைய விதி என்கிறது 7. அப்போ பிரம்மை, பிரம்மை என்றால் சித்தத்தை குறிக்கிறது. சித்து, பிரம்மை என்றால் சித்து தான். அதனால் எல்லாத்துக்கிட்டையும் அந்த சித்துக்கள் இருக்குது, பிரம்மை இருக்குது. அதனால் ஏதாவது நேச்சுராகவே நேரடியாகவே பார்த்துக்கிட்டா அவங்களுக்கு சித்து வந்துடும். பாருங்கள், இந்த கோவில் ஆட்டத்தில், கோவில் கும்பேச நேரத்தில் சாமி ஆட்டத்தில் சிலருக்கு சாம்பிராணி புகை பார்த்தாலும் சித்து வந்துடும். அது ஒரு சித்து, அதை வாசனை சித்து, அதுக்கு பேர் பிரம்மை. பிரம்மை என்றால் சித்தம். ஆனால் கோயில் விழாக்கெல்லாம் சில நபர்களுக்கு வந்து சித்தம் பிறந்து பிரம்மை வந்து அவர்களுக்கு சாமி ஆடுறது போல் ஆடும். அதனால் அது வந்து பிரம்மையில் சேர்ந்தது. அது ஒரு பார்க்கக்கூடாத பார்த்துக்கிட்டால் அவங்களுக்கு வந்து ஒரு அதிருப்தி போல் ஏற்படும். அதுதான் பிரம்மை. உண்மையாலுமே அந்த சாமி அவங்ககிட்ட கிடையாது, விளையாட கிடையாது. அது ஒரு பிரம்மை வந்து அவங்ககிட்ட ஆடுது. ஆடும்போது நாக்கு கடிச்சிக்கிட்டு, பல்லை கடிச்சிக்கிட்டு, கைகளெல்லாம் டென்ஷன் பண்ணிக்கிட்டு அப்படியே இருப்பான். அதான் பிரம்மை. பிரம்மைக்கு வந்து விதி எண் 7. பிரம்மை என்றால் சித்தம், சித்து என்று சொல்லப்படுகிறது, சொல்லுகின்றேன். ஆனால் பிரம்மையோட விதி எண் 7. பித்தலாட்டம், பித்தலாட்டத்துக்கு வந்து விதி எண் 1. பித்தலாட்டத்துக்கு எண்கணிதம் 1 4 7 2 2 5 7 இதெல்லாம் கூப்பிட்டாக்க 28. அதோடைய விதி என்கிறது 1. அப்போ பித்தலாட்டம், பித்தலாட்டத்துடைய விதி எண் 1. 1ஆம் நம்பர் வந்து பித்தலாட்டம்லாம் பண்ணும். பொய், பிராடு, அசிங்கத்தனமெல்லாம் நடக்கும். பித்தலாட்டம், பித்தலாட்டம், நக்கல், நையாண்டி இப்படிலாம் செய்யும். ஆனாலும் பித்தலாட்டத்துடைய விதியின் 1. அந்த லக்னத்தில் பாவக்கிரகங்கள் செவ்வாயிலாம் மற்ற கிரகங்கள் லக்னத்தில் அமர்ந்து விட்டால் அப்படிலாம் ஒரு பித்தலாட்ட எண்ணங்கள் அவர்களிடம் இருக்கும். ஆனால் லக்னாதிபதி மறைவிட ஸ்தானத்திலும் அஷ்டமாதிபதி மற்ற லாபாதிபதி லக்னத்தில் பாவக்கிரகத்தோடு அவங்கெல்லாம் சம்மந்தப்பட்டாக பித்தலாட்டம் பண்ணுவாங்க. பித்தலாட்டம் யார்கிட்ட இல்லை, நேர்மையாக இருக்கிறவங்களாம் அமைதியாக போவாங்க. இதுக்குன்னே சில பித்தலாட்ட பேர்கள்லாம் பிறந்திருக்காங்க, வளர்ந்துக்கிட்டு இருக்காங்க, பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம கண் முன்னாலே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதனால் பித்தலாட்டம் கொடுத்தது இல்லைங்கிறது, திருடிட்டு இல்லைங்கிறது, இதெல்லாம் பித்தலாட்டம். பொய் சொல்கிறது பித்தலாட்டம். ஆனால் பித்தலாட்டத்துடைய விதி எண் என்பது 1. அடுத்ததாக பழைய கடை. பழைய கடைக்கு வந்து 5 எழுத்துக்கள். அந்த 5 எழுத்துக்கும் உண்டான எண்கணிதம் 9 1 2 1 9 இதெல்லாம் கூட்டினாக்க 22. அதோடைய விதி என்பது 4. அப்போது பழைய கடை, பழைய கடைன்னா இரும்பு கடைக்கு தான் பழைய கடை சொல்லுவாங்க உண்மையிலே. அந்த பழைய கடை பொதுவாக பழைய கடைன்னு தான் சொல்லுவாங்க, அப்புறம் தான் இரும்பு கடைன்னு சொல்லுவாங்க. ஆனால் பழைய கடையோட விதியும் 4. பழைய கடையினுடைய கிரகங்கள்லாம் ரொம்ப அந்த இடத்துக்கு தகுந்த அந்த எண்ணுக்கு தகுந்த வரையும் அமைஞ்சிருக்கு. பழைய கடை, பழைய கடையோட விதியும் 4.
இரும்பு கடை அடுத்ததாக இரும்பு கடைக்கு வந்து 6 எழுத்துக்கள். அந்த 6 எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் 2 5 7 2 1 9 இதெல்லாம் கூட்டாக 26. அதோடைய விதி எண் என்பது 8. அப்போது இரும்பு கடையோட விதி எண் 8, பழைய கடையோட விதி எண் 4, இரும்பு கடையோட விதி எண் 8. அடுத்ததாக வந்து பெயிண்டு கடை. பெயிண்டு கடைக்கு வந்து 6 எழுத்துக்கள். அந்த 6 எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் 3 3 3 2 1 9 இதெல்லாம் கூட்டாக 21. அதோடைய விதி எண் என்பது 3. பெயிண்டு கடை, பெயிண்டு கடையோட விதி எண் 3. பெயிண்டு கடைலாம் அமோகமாக நல்ல இடத்துலையே வந்திருக்கு, நல்ல நம்பரே கிடைச்சிருக்கு. அந்த பெயிண்டு கடைக்கு வந்து பெயிண்டு கடை வைக்கிறவங்க, பெயிண்டு கடை பெயிண்டர்கள் எல்லாம் அந்த விதி எண் 3. அந்த விதி எண் 3 அமைந்து விட்டால் அப்படியே அவங்க அந்த அந்த நம்பருக்குரிய இதுலேயே அவங்களுக்கு வந்து அமைந்து விட்டால் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். பெரிய ஒரு நிறுவனம் போலவே நடக்கும். அதனால் பெயிண்டு கடையோட விதி எண் 3. ஆகையால் இந்த எண்கணிதம் வந்து வார்த்தை அடிப்படை நான் சொல்லி கொண்டு வருகின்றேன். ஜாதக பலன் எப்படி எழுதப்பட்டது என்பது தொடர்பாக வார்த்தை அடிப்படை சொல்லிக் கொண்டு வருகின்றேன். இந்த எண்கணிதத்தை பற்றி தான் இது இந்த 240 எழுத்திலே அத்தனையே அடங்கி உள்ளது என்பதை நான் இந்த எண்கணிதத்தை இந்த வீடியோ மூலமாக சொல்லிக் கொண்டு வருகின்றேன். திருஞான சம்பந்த ஜோதிட நன்றி, வணக்கம்.